அனைவருக்கும் வணக்கம். வெல்வது உறுதி யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். போட்டித் தேர்வுகளுக்கான மார்ச் 8 2025 அன்று நடைபெற்ற முக்கிய நடப்பு நிகழ்வுகள் வரிசையாக. 1. சர்வதேச மகளிர் தினம். மார்ச் 8 அன்று உலகம் முழுவதும் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டின் தலைப்பு மகளிரின் முன்னேற்றம், சமத்துவத்தின் பாதை என அமைந்தது. 2026ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் மனித விண்வெளி பயணத்தில் டாக்டர் அனிதா சர்மா பங்கேற்கிறார். மூன்றாவது, தமிழ்நாட்டில் பெண்களுக்கான புதிய கல்வித் திட்டம். தமிழ்நாடு அரசு பெண்களுக்கான புதிய ஒளி என்ற கல்வித் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது பெண்களின் தொழில்நுட்ப கல்வியை மேம்படுத்துகிறது. நான்காவது, பெண்கள் சுயுதவி குழுக்களுக்கு நிதி உதவி. மத்திய அரசு பெண்கள் சுயுதவி குழுக்களுக்கு ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்தது. இது அவர்களின் தொழில் முனைவோருக்கான ஆதரவாகும். ஐந்தாவது, சிறந்த பெண் விஞ்ஞானி விருது. டாக்டர் கீர்த்தனா நாயக்குக்கு சிறந்த பெண் விஞ்ஞானி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆறாவது, பெண்கள் பாதுகாப்புக்கான புதிய செயலி சுரக்ஷா என்ற பெண்கள் பாதுகாப்புக்கான செயலியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இது அவசர காலங்களில் உடனடி உதவியை வழங்குகிறது. ஏழாவது, கிராமப்புற பெண்களுக்கான தொழில் பயிற்சி மையங்கள் 50 இடங்களில் தொடங்கப்பட்டன. இது அவர்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்துகிறது. எட்டாவது, பெண்கள் விளையாட்டு விழா. சென்னையில் தேசிய பெண்கள் விளையாட்டு விழா நடைபெற்றது. இதில் பல மாநிலங்களைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்றனர். போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான தினமும் நடப்பு நிகழ்வுகளை கேட்டு பயன்பெற நமது வெல்வது உறுதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். வெல்வது உறுதி. நன்றி, வணக்கம்.